Chicken biryani, mutton biryani, mushroom biryani, veg biryani இப்படி எல்லா பிரியாணியுமே நம்ம சிம்பிளாக போட்டு முடிச்சிருவோம். ஆனால் இந்த மீன் பிரியாணியை போடுறது அவ்வளோ சுலபம் கிடையாது அப்படின்னு எல்லாருமே மீன் பிரியாணியை போட மாட்டோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னாக்கா மீன் பிரியாணியை ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் கொஞ்சம் கூட மீன் உடையாமல் உங்களுக்கு அப்படியே ஒரு பலாச்சோளம் மாதிரி இந்த பாருங்கள் எப்படி எடுத்து வைக்கிறேன்னு அந்த அளவுக்கு மீனை நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஒரு துண்டு கூட உடையாது. எப்படி போடுறதுங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தர்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் மீன் பொரித்த எண்ணெயை இப்போ இதில் ஊற்றிருக்கிறேன். 1/4 லிட்ரு எண்ணெயில் மீன் பொரிச்சிருந்தேன். மீன் அளவு உங்களுக்கு 1 கிலோ மீன் அளவு இருக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதலாக கூட இருக்கும். இஞ்சி பூண்டு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக லெமன் சாறு, உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு மீனை ஒரு அரை பொரியலாக பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, புதினா இலை ஒரு கைப்பிடி, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. புதினா இலையை நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம வதக்கும் போது மீன் பிரியாணியோட வாசனை இன்னும் நமக்கு தூக்கலாக இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு 400 கிராம் அளவு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணிக்கையில் பார்த்தோம்னா ஒரு 10லேருந்து ஒரு 13 வெங்காயம் வரும். அதை கட் பண்ணி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் நீளமாக இருந்தால் வெங்காயம் உங்களுக்கு நிறைய இதில் இருக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம சோறு இதில் வடித்து தான் போட போகிறோம். அதுவும் 1 கிலோ அளவு அரிசி போட போகிறோம். இதில் 1 கிலோ அளவு மீன் சேர்த்துருக்குறோம். இதில் இஞ்சி பூண்டு உங்களுக்கு 1.5 ஸ்பூனு, அதாவது டேபிள் ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துருக்கலாம். ஏற்கனவே 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம மீன் பொரிச்சிருக்கிறோம். அதனால் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் இப்படி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டோட வாசனை போன பிறகு நம்ம இதில் தக்காளி சேர்க்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு 400 கிராம் அளவு தக்காளி சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை கிலோ தக்காளி வாங்கினீங்கன்னாக்கா அந்த அரை கிலோவில் ஒரு 2 தக்காளி எடுத்து தனியாக வச்சுருங்க. மீதம் இருக்கிற தக்காளியை நீங்கள் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கங்க. ஏன்னா தயிர் நம்ம இதில் ஒரு 100 கிராம் அளவு தயிர் சேர்க்குறோம். அதனால கொஞ்சம் புளிப்பு அதிகமாகிடும். இப்போ தயிர் சேர்த்துட்டு லெமன் ஒரு முழு லெமனை புளிஞ்சு ஊற்றிருக்கிறேன். ஒரு ஃபுல்லாக ஒரு லெமனை, ரொம்ப பெரிய சைஸும் கிடையாது, சின்னதும் கிடையாது, ஒரு மீடியமாக உள்ள லெமனை இதில் புளிஞ்சு ஊற்றிக்கங்க. ஏற்கனவே நம்ம ஒரு பாதி அளவு லெமன் புளிஞ்சு ஊற்றிருக்கிறோம் மீன் பொரிக்கிறதுல. இப்போ பிரியாணி மசாலா 10 ரூபா பாக்கெட்டு நான் 2 பாக்கெட் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு பாக்கெட் சேர்க்குன்னு லாஸ்ட்டாக ஒரு தடவை நம்ம மசாலா சேர்ப்போம். அதை எப்போ சேர்க்குறது அப்படிங்கிறத அடுத்தது சொல்கிறேன் நான். இப்போ இந்த பிரியாணி மசாலாவையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கங்க.
அவ்வளோதான். இப்போ நமக்கு வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற இந்த மீனை இது மேலே எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா அடுக்கி வைக்கணும். இதில் எப்படி உங்களுக்கு மீன் துண்டை நம்ம அடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மீன் பிரியாணி நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடையாமையும் இருக்கும். மீனை உங்களுக்கு நீங்கள் முள்ளோடவே அப்படியே தான் சேர்க்கணும். நான் இப்போ இதில் பாறை மீன் தான் எடுத்திருக்கிறேன். வஞ்சிர மீனெல்லாம் சேர்த்து மீன் பிரியாணி போடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. வஞ்சிர மீன் போட்டாலும் அந்த அளவுக்கு நமக்கு மீன் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்காது. மீன் பிரியாணிக்கே டேஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா கொடுவா மீன் தான் மீன் பிரியாணிக்கே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிலோ 550 ரூபா கொடுவா மீன், பாறை மீன் 450 ரூபா. இப்போ இதில் நம்ம அப்படியே மேலே ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பை அப்படியே சிம்மிலேயே வச்சுருவோம். தீயை விட்டுறாதீங்க, சிம்மில் வைங்க. இப்போ எல்லா மீனோடைய வாசனையும் அப்படியே அந்த மசாலாவில் இறங்கியிருக்கும், வெங்காயம் தக்காளியில். இப்போ லேசாக இந்த மாதிரி அடி பிடிச்சிருக்காண்டு லேசாக கிண்டி விட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுப்பை சிம்மில் வச்சுருந்ததுனால கொஞ்சம் கூட நமக்கு தீயில மீனும் உங்களுக்கு உடையாமல் நம்ம எடுத்துருன்னு. இதிலேருந்து மீனை ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்துருங்க. மசாலாவில் இப்படி லேசாக ஒரு பெரட்டு பெரட்டுனது மாதிரி அப்படியே வச்சு எடுங்க. பிரியாணிக்கு மீன் பொரித்த எண்ணெயும் இதில் ஊற்றிருக்கிறோம். மீனையும் இதில் வச்சு நல்லா வாசமும் உங்களுக்கு இந்த கிரேவியில் இறங்கிடுச்சு. இந்த மாதிரி மீனை ஒரு திருப்பு திருப்பிட்டு அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா தட்டையில் உடையாமல் அப்படியே எடுத்து வச்சுருங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஆப்கானி சிக்கன் பிரியாணி, மீன் பிரியாணி, இறால் பிரியாணி இப்படி எல்லா மாதிரி பிரியாணியும் நான் போட்டிருக்கிறேன். நாளையிலிருந்து மீன் பிடி தடைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இன்றைக்கே மீன் பிரியாணியை போட்டு இந்த சண்டே சாப்பிட்டாச்சு. இப்போ எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா உடையாமல் இந்த மாதிரி பலாச்சொலை மாதிரி தனியாக எடுத்து தட்டையில் வச்சாச்சு. இப்போ 1 கிலோ அரிசியை நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு களைஞ்சி எடுத்துட்டு அதை நான் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசி உங்களுக்கு வேகும்போது அதுலேயே பட்டை, கிராம்பு, புதினா, மல்லி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் உப்பு போட்டு தேவையான அளவு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு அதை வடிச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கங்க. நம்ம இந்த மாதிரி வடிச்சிட்டு நம்ம பிரியாணி போடும்போது சோறு நிறைய காணும். உங்களுக்கு தண்ணி ஊற்றி அளந்து போடுறத விட இந்த மாதிரி போடுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு ஸ்பூன் அளவு நான் நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் ஊற்றும் போது லாஸ்ட்டாக இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். இதுக்கு மேலே புதினா மல்லி இருக்கிறத நான் மேலே போட்டிருக்கிறேன். புதினா மல்லி எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கு மேலே சோறு வடித்த கஞ்சியை ஒரு குவளை அளவு நான் இதுக்கு மேலே ஊற்றிருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நான் மீனை ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி வச்சுருங்க. அடுக்கி வைக்கும் போதே இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சோறை நம்ம அப்படியே லேசாக கிண்டி விட்டது மாதிரி வைங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி கழுவி அப்படியே ஊற்றிக்குவோம். இந்த தட்டையில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே இதில் வடிஞ்சிருக்கும். அதனால தான் இப்போ இந்த சோறை பாருங்கள், கொஞ்சம் லேசாக கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படியே பெரட்டுறது மாதிரி பெரட்டி விட்டுருங்க. ரொம்ப கீழ் வரைக்கும் மீன் உடையிறது மாதிரி பெரட்டி விட்டுறாதீங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு பிளேட்டை போட்டுட்டு வெயிட்டாக மேலே தண்ணி வச்ச ஒரு குக்கரை நான் இது மேலே வைக்கிறேன். அப்படியே அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இது சைடில் உங்களுக்கு லேசாக ஆவி வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இந்த தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே ஆவி வெளியே வர்றது நல்லா தெரியுது. இப்போ இதுக்கு மேலே நம்ம இன்னொரு பாக்கெட்டு மசாலா எடுத்து வச்சோம்ல, 10 ரூபா பாக்கெட்டு, அதை கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இதுக்கு மேலே நம்ம ஊற்றுன்னு. உப்பு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உப்பையும் இன்னும் கொஞ்சம் நம்ம கலந்துக்கலாம். சோறை எடுத்து வாயில் வச்சு பாருங்கள். உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ தான் இந்த மசாலாவை இப்படி பரவலாக ஊற்றிருங்க. நாங்கள் இதுக்குன்னு ஒரு விசேஷமாக ஒரு பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த மசாலாவை இதுக்கு மேலே போட்டுருவோம். உங்களுக்கு சொல்கிறதுனால நான் இதை சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு பிரியாணி எப்போதுமே வியூஸ் அதிகமாக போகாது. நீங்கள் ஃபுல்லாக பார்க்காததுனால நான் லாஸ்ட்டாக அந்த மசாலாவை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் நான் இப்போ இந்த மசாலா உங்களுக்கு 10 ரூபா பாக்கெட் மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த துடுப்பை வச்சு அடியில் லேசாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க. ரொம்ப அடி வரைக்கும் நல்லா கிண்டி விட்றாதீங்க, மீன் உடஞ்சிரும். மீன் உடையாமல் இந்த மாதிரி கிண்டி விடுங்க. மீன் பிரியாணி போடும்போது ரொம்ப பக்குவமாக போடுன்னு. நம்ம பிசிபேலாபாத் போடுறது மாதிரி நம்ம அடி வரைக்கும் நம்ம ஆப்பையை கொடுத்து கிண்டி எடுத்துடக்கூடாது. அப்புறம் வடிவேலு சொன்ன மாதிரி சல்லி சல்லியாக சுக்கு சுக்காக உடஞ்சி போயிடும் இந்த மீன். மீன் பிரியாணிக்கான அப்புறம் ஒரு தடயமே இதில் இருக்காது, வாசம் மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த மீன் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சோறை அப்படியே லேசாக பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு மறுபடியும் இதை மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வைங்க. சூப்பராக உங்களுக்கு டேஸ்ட்டான மீன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இந்த மீன் பிரியாணியை எப்படி பெரட்டி விடுறது அப்படிங்கிறதையும் நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மீனை எப்படி சூப்பராக உடையாமல் இருக்குன்னு. வஞ்சர மீன்லாம் என்னங்க பிரியாணி, இதுதான் செம்ம டேஸ்ட்டு உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?